Israel Iran மோதல் ஆறாவது நாளாக தொடரும் நிலையில் Israel க்கு Iran பதிலடி கொடுக்கும் என்று Iran நாட்டின் தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த போரில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட போகிறது. அமெரிக்கா Israel எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது என்றும் Iran தெரிவித்திருக்கிறது. அது பற்றி பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் Iran-க்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். அதாவது Iran நிபந்தனையற்ற சரண் அடைய வேண்டும் என்று அச்சுறுத்தியிருக்கிறார். அதற்கு Iran-இன் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் போர் தொடங்குகிறது என குறிப்பிட்டிருக்கிறார். Iran இன்டர்நேஷனல் செய்தி நிறுவனத்தின் மொழிபெயர்ப்பின்படி அயதுல்லா அலி கமேனி தன்னுடைய பதிவில் அலி கைபருக்கு திரும்புகிறார் என கூறியுள்ளார். அதாவது யூத நகரமான கைபரை கைப்பற்றிய இஸ்லாமிய வரலாற்றை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்திருக்கிறார். இது ஷியா இஸ்லாத்தின் முதல் இமாம் படி 7ஆம் நூற்றாண்டில் யூத நகரமான கைபரை இஸ்லாமியர்கள் கைப்பற்றியதை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்திருக்கிறார். அந்த பதிவில் ஒரு நபர் கையில் வாளுடன் கோட்டை போன்ற வாயிலுக்குள் நுழைவது போன்றும் வானத்தில் தீப்பிழம்புகள் தெரிவது போன்றும் ஒரு புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சில நிமிடங்களுக்கு பிறகு கமேனி Israel க்கு மற்றொரு எச்சரிக்கையை விடுக்கிறார். அதில் பயங்கரவாத ஜியோனிச ஆட்சிக்கு நாம் ஒரு வலுவான பதிலடியை கொடுக்க வேண்டும், ஜியோனிஸ்டுகளுக்கு நாம் கருணையை காட்டக்கூடாது என குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ Iran-க்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அதில் Iran நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என கேட்டிருக்கிறார். ட்ரம்ப் G7 மாநாட்டிலிருந்து முன்னதாகவே புறப்பட்டு வந்து தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 90 நிமிடங்கள் கலந்துரையாடினார். மேலும் அவர் Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடனும் பேசியதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவே Iran-இன் வான்வெளியை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது என்று ட்ரம்ப் செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருந்தார். மேலும் Iran-இடம் நல்ல வான் கண்காணிப்பு கருவிகள் மற்றும் பிற பாதுகாப்பு உபகரணங்கள் நிறைய உள்ளன. ஆனால் அவை அமெரிக்க தயாரிப்புக்கு ஈடாகாது. அமெரிக்காவை விட யாரும் சிறப்பாக செய்ய முடியாது. இப்போதைக்கு Iran தலைவரை கொல்லும் எண்ணம் இல்லை. ஆனால் Iran-இன் அதி உயரிய தலைவர் அயதுல்லா அலி கமேனி எங்கே பதுங்கியிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும் என ட்ரூத் சோஷியல் தளத்தில் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டியது, ஈராக் நாட்டில் அணு ஆயுதம் இருப்பதாக கூறி அங்கே அமெரிக்கா போர் தொடுத்ததை நாம் மறக்கவே முடியாது. அங்கே உள்ள எண்ணெய் வளங்களை சூறையாட அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் பொய்யாக நடத்திய போரை மறக்கவே முடியாது. அப்போது ஜார்ஜ் புஷ் செய்த தவறை இப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செய்ய முடிவு செய்திருக்கிறார். Iran-இல் அணு ஆயுதம் இல்லை என்ற தகவல்கள் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட பின்பும் போர் தொடுப்பதில் உறுதியாக இருக்கிறார் ட்ரம்ப். இந்த முறை எண்ணெய் வளத்திற்காக இல்லாமல் Israel நாட்டிற்காக அது இருக்கப் போகிறதோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
அமெரிக்க உளவுத்துறையின் தலைவர் துளசி கபார்ட் Iran அணு ஆயுதம் தயாரிக்கவில்லை என்று காங்கிரஸ் சபையில் சாட்சியம் அளித்த கருத்தை அதிபர் ட்ரம்ப் நிராகரித்திருக்கிறார். Iran அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு மிக அருகில் இருப்பதாக ட்ரம்ப் சமீபத்தில் கூறினார். முன்னதாக மார்ச் மாதம் துளசி கபார்ட் காங்கிரஸ் சபையில் Iran அணு ஆயுத திட்டத்தை மீண்டும் தொடங்கவில்லை என்றும் அதன் யுரேனியம் கையிருப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது, ஆனால் அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்க பல வருடங்கள் ஆகும் என தெரிவித்திருந்தார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் Iran இன் அணு ஆயுத திட்டம் குறித்து துளசி காங்கிரஸ் சபையில் சாட்சியம் அளித்த போது எந்தவித சந்தேகத்திற்கும் இடமின்றி கருத்து தெரிவித்தார். Iran அணு ஆயுதம் தயாரிக்கவில்லை என்றும் Iran யுரேனியத்தை அதிக அளவில் செறிவூட்டியிருந்தாலும் இப்போதைக்கு அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்க முடியாது என கூறியிருக்கிறார். ட்ரம்பிற்கு நெருக்கமான அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கபார்ட் Iran மீது போர் தொடுக்கும் முடிவை எதிர்த்திருக்கிறார். Iran அணு ஆயுதம் உருவாக்கி வருகிறது. அந்த நாடு அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் முக்கிய கட்டத்தை எட்டிவிட்டது. இன்னும் சில வாரங்களில் Iran அணு ஆயுதத்தை உருவாக்கும். இதனால் அவர்களை நாங்கள் தாக்கப் போகிறோம் என ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி, Iran அணு ஆராய்ச்சி செய்வது சரிதான், ஆனால் Iran இடம் அணு ஆயுதம் இல்லை. அந்த நாட்டிடம் இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் இல்லை. இன்னும் பல வருடங்கள் ஆகலாம் அதற்கு. இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் அங்கே நிலவவில்லை என அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதாவது ட்ரம்ப் போடக்கூடிய திட்டம் தவறு, Iran அணு ஆயுதம் தயாரிக்கும் திட்டத்தில் இல்லை என்பதை அடித்து சொல்லியிருக்கிறார் துளசி. இருப்பினும் அதை ஏற்க மறுக்கிறார் ட்ரம்ப். Israel உக்கும் Iran உக்கும் இடையிலான மோதல் அதிகரித்து வருவதால் G7 மாநாட்டிற்கான பயணத்தை ட்ரம்ப் பாதியிலேயே முடித்துக்கொண்டு வாஷிங்டன் திரும்பிய போது அமெரிக்க உளவு அமைப்புகளின் மதிப்பீட்டை நிராகரித்தார். துளசி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். Iran இடம் அணு ஆயுதம் தயாரிக்கும் அளவிற்கு மிக அருகில் இருக்கிறது, அவர்கள் கைக்கு அணு ஆயுதம் செல்லக்கூடாது என்று கூறியிருக்கிறார். நேற்று இரவு ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கையில், Iran இன் உயர்மட்ட தலைவர் கமேனி இருப்பிடம் குறித்து எங்களுக்கு தெரியும், ஆனால் இப்போதைக்கு அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய திட்டம் எதுவும் இல்லை. அமெரிக்காவின் பொறுமை குறைந்து வருகிறது. Iran சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். Iran எந்தவித நிபந்தனைகளுமின்றி சரணடைவதுதான் ஒரே தீர்வு என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். Iran அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். Iran தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் Iran அலைக்கழித்தது தவறானது. Iran கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மீண்டும் சொல்கிறேன், Iran தலைநகரை காலி செய்யுங்கள். உடனே Iran தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என மீண்டும் தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப். அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் தலைமையிலான அமெரிக்கா 2003ஆம் ஆண்டு சதாம் ஹுசைன் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக கூறி ஈராக் மீது படையெடுத்தது. அந்த கருத்து பின்னர் தவறானது என்று நிரூபிக்கப்பட்டது. அங்கே இருந்த எண்ணெய் வளத்தை கொள்ளையடிப்பதற்காகவே அந்த போர் தொடுக்கப்பட்டதாக பின்னர் நிரூபணமானது.
அமெரிக்க உளவுத்துறையின் தலைவர் துளசி கபார்ட் அளித்த சாட்சியத்தை ட்ரம்ப் நிராகரித்ததோடு Iran அணு ஆயுதம் தயாரிக்கும் நிலைக்கு அருகில் இருப்பதாகவும் இப்போது ட்ரம்ப் கூறியுள்ளதால் புஷ் செய்த அதே தவறை ட்ரம்பும் செய்கிறாரோ என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.